தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் எஸ்பிஎஸ் வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
இன்றைக்கு வந்து புரட்டாசி 1ஆம் தேதி. இன்னிலிருந்து நம்ம ஒரு புதிய பகுதியை வந்து இதில் தொடங்குறோம். அதாவது தினமும் ஒரு ஜோதிட தகவல் இல்லை அப்படின்னு சொன்னால் வாசகர்களினுடைய கேள்விக்கு நாம பதில் சொல்ற மாதிரி. அந்த வகையில் இன்னைக்கு வந்து ஆக்சுவலாக இது புரட்டாசியாகவும் இருக்கு, மாலைபட்ச காலமாகவும் இருக்கு. இந்த பித்ருதோஷம் அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு ஆசைப்படுறேன். இந்த ஜாதகத்துல பித்ருதோஷம் இருக்குங்கிறத எதை வச்சு தெரிஞ்சுக்கிறது, அதுக்கு என்ன மாதிரியான எளிய வழிபாடுகளை செய்யலாம்?
இப்போ ஜாதகத்தை நம்ம பார்க்கும் பொழுது பித்ருதோஷம்னு சொல்றது வந்து கிரக அமைப்புகள்ல எப்படி பார்க்குறோம் அப்படின்னா, சூரியன் தான் வந்து பித்ருகாரகன்னு சொல்றோம். ஸோ இந்த சூரியன் வந்து ராகுவுடன் சேர்ந்திருந்தாலோ அல்லது கேதுவுடன், முக்கியமா ராகு தான். ஸோ சூரியனின் சஞ்சாரம் ராகுவுடன் சேர்ந்திருப்பது, இல்லை சூரியன் வீட்டிலேயே ராகு இருப்பது, சிம்மத்திலேயே சூரியனும் ராகுவும் சேர்ந்திருப்பது, இந்த மாதிரியான கிரக அமைப்புகள்ல சூரியன் ராகு சனி இது இருந்தாலுமே அந்த குடும்பத்துல பித்ரு தோஷங்கள் இருக்கும். அதை பித்ரு தோஷங்கள்னு சொல்லும் பொழுது முன்னோர்களினுடைய ஆத்மாக்கள் வந்து சாந்தி அடையாமல் இருக்கும் அப்படிங்கிறதான். ஸோ இந்த பித்ரு பட்சத்துல நம்ம வந்து இந்த மகாலய அமாவாசை வரைக்கும் பித்ருக்களுக்கான காரியங்கள் செய்து அவங்க ஆசீர்வாதங்களை பெறணும் அப்படிங்கிறது தான். அண்ட் இதுல வந்து நம்ம குடும்பத்துல ஏற்படக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமணமே ஆகாமல் போவது, சந்ததிகள் விருத்தி ஆகாமல் போறது, அண்ட் பெண்கள் சுமங்கலியாக இல்லாமல் போறது. இதுக்கு வந்து எளிய வழிபாடு அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக பிராயச்சித்தம் அப்படிங்கிறது நம்ம பண்ணணும். பட் பரிகாரமாக என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காகத்திற்கு டெய்லி அன்னமிடுவது. இப்போ புரட்டாசி மாதம் பிறந்துடுச்சு இல்லையா? ஸோ புரட்டாசியில மாதம் முழுவதுமே எள்ளு சாதம் வந்து காகத்துக்கு வைக்கிறது. புரட்டாசி சனிக்கிழமை குறிப்பாக அன்னதானம் செய்வது. இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 மணி முதல் 10:15 மணி வரையிலும் மற்றும் மாலை 4:30 மணி முதல் 5 மணி வரையிலும். இன்றைய திதிகள் அதிகாலை 3:26 மணி வரையிலும் தசமி, அதற்கு பின்பு ஏகாதசி. இன்றைய நட்சத்திரங்கள் காலை 10 மணி வரையிலும் புனர்பூசம், அதற்கு மேல் பூச நட்சத்திரம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் காலை 10 மணி வரையில் கேட்டை, அதற்கு பின்பு மூலம். மேஷ ராசி நேயர்களுக்கு இன்று சந்திரன் தன்னுடைய சொந்த வீடான கடக ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். இவர்களுக்கு இன்றைய நாளில் ஒரு மன அமைதி உண்டு. உறவினர்கள், நண்பர்கள் இவர்களிடத்தில் இருந்து வந்த பகை மாறும். 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் மேஷராசி அன்பர்களுக்கு தொழில் அபிவிருத்தி மற்றும் வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்புகளையும் உருவாக்கும். சூரிய பகவானின் மாற்றம் இன்று 6ஆம் இடத்திற்கு செல்கிறார். இந்த மாற்றமானது மேஷராசி அன்பர்களுக்கு வருவாய் அதிகரிப்பதும் மற்றும் கடன் பாக்கிகளை வசூல் செய்வதற்கும் ஏற்றதாகவே அமைகிறது.
இன்று ஏகாதேசி திதி, மாத பிறப்பு மற்றும் புதன்கிழமையாக இருப்பதனால் பெருமாள் ஆலய வழிபாடு சிறந்தது. ரிஷபராசி அன்பர்கள், ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று சந்திரன் 3ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். மனதிற்கு நல்ல ஒரு திருப்தியான நாளாக இருக்கும். அலுவலக ரீதியாக இருக்கக்கூடிய குழப்பங்களும் மாறும். இன்று உங்களுக்கு நற்செய்திகள் உண்டு. அலுவலக ரீதியாக இந்த 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குழப்பங்களும் தீரும். இன்று உங்களுக்கு எடுக்கக்கூடிய முடிவுகள் மனதிற்கு அமைதியும் சந்தோஷத்தையும் தரும். குழந்தைகள் விஷயத்தில் இருந்து வந்த குழப்பங்களும் மாறும். கூட்டு தொழில் முயற்சி மற்றும் தொழிலில் விஸ்தரிப்பு இது போன்ற விஷயங்களிலும் இன்று உங்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. மிதுன ராசி நேயர்கள், இன்று சூரிய பகவான் 4ஆம் இடத்திற்கு சஞ்சாரம் செய்வது மிதுன ராசி நேயர்களுக்கு பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் இருந்து வந்த குழப்பங்கள் மாறும். புத பகவான் தன்னுடைய சொந்த வீட்டில் உச்சபலம் பெற்றிருப்பதும் மற்றும் சூரிய பகவான் அதனுடன் சேர்ந்திருப்பதும் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை தரும். மிதுன ராசி அன்பர்களுக்கு சந்திரன் 2ஆம் இடத்திலையும் புதன் 4ஆம் இடத்திலையும் சஞ்சாரம் செய்யக்கூடிய இன்றைய நாளில் எடுக்கக்கூடிய காரியங்களில் வெற்றியாக அமையும். பல நாட்களாக குடும்ப விஷயத்தில் இருந்து வந்த குழப்பங்களும் தீரும். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று நல்ல ஒரு மாற்றம் தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வாழ்க்கையில் பல நாட்களாக நீங்கள் எடுத்துக்கொண்ட முடிவுகள் மற்றும் நீங்கள் நினைத்து கொண்டிருக்கக்கூடிய சில விஷயங்களுக்கு இன்றைய நாளில் நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று எண்ணங்கள் நிறைவேறும். கடகராசி அன்பர்கள், சந்திரன் ராசியிலேயே அமர்ந்திருக்கிறார். 2ஆம் இடத்தில் இது நாள் வரையிலிருந்து வந்த சூரிய பகவான் 3ஆம் இடத்திற்கு சஞ்சாரம் செய்கிறார். குடும்ப சூழ்நிலைகளில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். உடல் ஆரோக்கியத்திலையும் பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்திலையும் இருந்து வந்த மருத்துவ செலவுகளும் குறையும். கடகராசி அன்பர்களுக்கு இன்று மாலை நேரத்தில் குடும்பத்தில் சுப செலவுகளும் மற்றும் சுப நிகழ்வுகளும் நடக்க வாய்ப்புகள் உண்டு. புரட்டாசி மாத பிறப்பு புதன்கிழமை ஏகாதசி திதியில் பெருமாளை வணங்க இன்று உங்களுக்கு நினைத்த காரியங்கள் நிறைவேறும். கடகராசி அன்பர்களுக்கு இன்று பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேர வாய்ப்புகள் உண்டு. சிம்மராசி நேயர்கள், இன்று சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாகவே அமைகிறது. குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் மாறும். ராசிநாதன் சூரியன் 2ஆம் இடத்திற்கு சஞ்சாரம் செய்கிறார். இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் பலவிதமான தொழில் முயற்சிகள் மற்றும் நீண்ட நாட்களாக இருந்து வந்த தொழில் முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். கடன் கொடுத்த இடத்தில் வசூல் செய்வது சிறந்தது. 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் இன்று உங்களுக்கு சில சுப செலவுகளை கொடுக்கும். ராசியில் கேது பகவானும் 2ஆம் இடத்தில் சூரியன் புதனுடன் சஞ்சாரம் செய்வது சிம்மராசி நேயர்களுக்கு பலவிதமான குழப்பங்களிலிருந்து விடுபடலாம். கன்னிராசி அன்பர்கள், இன்று சூரிய பகவானின் மாற்றம் கன்னிராசிக்கு அமைகிறது. புரட்டாசி மாத பிறப்பு மற்றும் புதன்கிழமை ஏகாதசி திதியில் கன்னிராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு.
ராசியில் இருக்கக்கூடிய புதன் உச்சபலம் பெற்றிருப்பதனால் இன்று கன்னிராசி நேயர்களுக்கு இறைவனினுடைய அனுகிரகம் பரிபூரணமாக கிடைக்கும். குலதெய்வ பிரார்த்தனை செய்வதும் மற்றும் விஷ்ணு ஆலய தரிசனமும் இன்று உங்களுக்கு சிறந்தது. 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் அலுவலக விஷயத்திலையும் இன்று உங்களுக்கு அனுகூலமாகவே அமைகிறார். நீண்ட நாளாக உங்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய அலுவலக ரீதியாக குழப்பங்கள் மற்றும் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்களும் தீரும். துலாம் ராசி அன்பர்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்து வந்த குழப்பங்கள் மாறும். நீண்ட நாளாக வழக்குகள், விசாரணைகள் இது போன்ற விஷயங்களில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று மன ரீதியாக இருந்து வந்த உளைச்சல்களும் தீரும். கடன் கொடுப்பது, கடன் வாங்குவது இதில் இருந்த கூடிய பலவிதமான மனக்கவலைகளும் இன்று மாறலாம். நண்பர்களின் உதவி இன்று உங்களுக்கு மனதிற்கு நிறைவை தரும். குடும்பத்தில் பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒற்றுமை மற்றும் பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானின் அனுகிரகம் இன்று பரிபூரணமாக கிடைக்கும். விருச்சிக ராசி நேயர்கள் இன்று சூரியன் லாபத்திற்கு வருவது இவர்களுக்கு தொழிலில் பலவிதமான மாற்றங்களை பார்க்கலாம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு 10ஆம் இடத்தில் இருந்த சூரிய பகவான் லாபத்தில் புதனுடன் சேர்ந்திருப்பது உங்களுக்கு பலவிதத்தில் அனுகூலத்தை கொடுக்கும். இன்றைய நாளில் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டம தினமாகவும் அமைகிறது. பல நாட்களாக குடும்பத்தில் பெண்களுக்கு குறிப்பாக பிறந்த வீட்டால் சொத்து விவகாரங்களில் இருந்து வந்த குழப்பங்கள் இன்று மாலை நேரத்தில் தீரும். சந்திராஷ்டம தினமான இன்று விநாயகர் ஆலயத்தில் பச்சரிசி தானம் செய்வதும் மற்றும் அபிஷேகம் செய்வதும் சிறப்பு. தனுசு ராசி நேயர்கள் இன்று நாள் முழுவதும் தனுசு ராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாகவே இருக்கும். 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானின் சஞ்சாரம் நல்ல ஒரு மன அமைதியும் சந்தோஷத்தையும் தரும். மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டமமாக அமைகிறது. 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் மூல நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக இருக்கும். இன்று இவர்கள் விநாயகர் ஆலய வழிபாடை செய்யலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் புதிய முயற்சிகளோ அல்லது புதிய கடன் முயற்சிகளோ வியாபாரம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளையோ மாலை நேரத்திற்கு மேல் செய்வது நல்லது. புதன்கிழமை ஏகாதசி திதியான இன்று சூரியன் 10ஆம் இடத்தில் புதனுடன் சஞ்சாரம் செய்வதனால் மகாவிஷ்ணு ஆலயத்தில் இருக்கக்கூடிய கருடனுக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்ய மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். மகர ராசி அன்பர்கள், மகர ராசி நேயர்களுக்கு இன்று மனதிற்கு நிறைவான நாளாகவே இருக்கும். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. சூரியனின் சஞ்சாரம் இன்று புத பகவானுடன் இருப்பது இவர்களுக்கு பாக்கியத்தில் நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுக்கும். இன்று மகாவிஷ்ணு ஆலய வழிபாடோ அல்லது பெருமாளை நினைத்து துளசி மாலை சாற்றி அர்ச்சனை செய்வது இவர்களுக்கு இன்று நினைத்த காரியங்கள் கைகூடும். இன்று மகர ராசியில் இருக்கக்கூடிய திருவோணம் மற்றும் அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு உயர்வான நாளாகவே அமைகிறது. வங்கி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மற்றும் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருக்கிற குழப்பங்களும் மாறும். கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும்.
கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். கும்பராசி நேயர்களுக்கு 8ஆம் இடத்தில் சூரியனின் சஞ்சாரம் பலவிதமான குழப்பங்கள் இன்றைய நாளில் குடும்பத்தில் குறிப்பாக ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மருத்துவ செலவுகளில் மாற்றங்கள் ஏற்படும். பிள்ளைகளால் உங்களுக்கு பெருமையும் ஒரு சிலருக்கு குழந்தைகள் விஷயத்தில் முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடிய சூழ்நிலைகளும் வரலாம். அலுவலக விஷயமாக உயர் அதிகாரிகளிடத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் தீரும். மீனராசி அன்பர்கள், இன்று மீனராசி அன்பர்களுக்கு சூரிய பகவான் 7ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இதுவரையில் 6ஆம் இடத்தில் கேதுவுடன் இருந்து வருமான விஷயங்களில் குழப்பங்கள் மற்றும் கடன் விஷயங்களில் குழப்பங்கள் கொடுத்த இந்த சூரிய பகவான் இப்பொழுது 7ஆம் இடத்தில் வருவதனால் மன அமைதியும் சந்தோஷமும் ஏற்படும். ராசியில் சனி பகவானும் 7ஆம் இடத்தில் புதனின் பார்வையும் இந்த மீனராசி அன்பர்களுக்கு சின்ன சின்ன விஷயங்களில் கணவன் மனைவியிடையே மன போராட்டங்கள் ஏற்படலாம். இன்றைய நாளில் மாத பிறப்பில் நீங்கள் அன்னதானங்கள் செய்து பசுமாடுகளுக்கு உணவளித்தாலும் சூரியன் புதன் சனியின் பார்வையில் இருக்கக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தியாகும். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
91 ஆண்டுகள் பாரம்பரியம், 5 தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்விஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்விஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.